வணக்கம். Dream Chennai man missing, அதாவது ஒரு மனிதர் வந்து காணாமல் போய்விட்டார். அவர் சம்பந்தமாக விசாரணைக்காக சென்னை அம்பத்தூர் ரயில்வே ஸ்டேஷனில் நம்ம ஷூட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த இடத்துலலாம் பார்க்கும்போது நிறைய மக்கள் வந்து அந்த ட்ராக்கை வந்து கடக்கும்போது நிறைய ஆக்சிடெண்ட்டுகள்லாம் ஆகிறதாகவும் பல தகவல்கள் பல செய்திகள் நம்ம கேட்டுட்டு தான் இருக்கோம். ஸோ இது சம்மந்தமாக விசாரணை பண்ணும்போது சுப்பிரமணி என்பவர் காணாமல் போய்விட்டார் இல்லையா, அவரை விசாரணை பண்ணுறதுக்காக இங்கே வந்திருக்கோம். ஸோ இவ்வளோ கூட்டமாக இருக்கிற இடத்துல எப்படி அவர் வந்து ஒரு மனுஷன் வந்து அவரை தள்ளி விட முடியும், அவர் எப்படி வந்து சாக முடியும் அப்படின்னு வந்து காவல்துறை அதிகாரிகள் வந்து எங்களுக்கு தெரியப்படுத்தினார்கள். ஸோ இது சம்மந்தமாக முழுசாக நம்ம வீடியோவில் பார்ப்போம் வாங்க. அதாவது ஒரு மனிதனுக்கு வந்து பைத்தியம் பிடிச்சி போய் பித்து பிடிச்சி போய் அவன் வந்து காணோம், ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதியிலேருந்து காணோம் அப்படின்னு சொல்லி ஆந்திரா மாநிலம் சித்தூர்லேருந்து என்னுடைய நண்பர் வந்து அவர் வந்து விலேக்கர் தான், சுப்பிரமணி அப்படின்றவர் ரொம்ப வேண்டியப்பட்டவர். அவர் எனக்கு வந்து சொல்கிறாங்க, அந்தோடைய உறவினர்கள் வந்து சென்ட்ரலில் இருக்கிறாங்க, நீங்கள் கொஞ்சம் பார்த்து ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நான் வந்து அவங்கக்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறேன், எப்படிம்மா அவன் காணா போனான் அப்படின்னு கேட்குறேன். இல்லை கொஞ்சம் மென்டல் ஆகிட்டு அவன் வந்து ஃபோன் எடுக்கிறதில்ல, ஃபோனு ரிங் ஆகிறதில்ல, ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு ஆகஸ்ட்டு பத்தொன்பதாம் தேதியிலேருந்து அப்படின்னு அவங்க சொன்னாங்க. சரிம்மா பரவாயில்ல, ஏன்னா கோயம்பேடுலலாம் நிறைய பேர் வந்து மனநிலை பாதிக்கப்பட்டவங்க, ஆதரவற்றார்கள், இந்த மாதிரி வந்து நிறைய மக்கள் வந்து அங்கே இருக்காங்க, சோம்பேறிங்க கூட அங்கே அதில் இருப்பாங்க. ஸோ எதுனா வேலைக்கு போனேன்னா அந்த சினிமா ஷூட்டிங்கு, கல்யாணம் இது போன்ற கூலி வேலைக்கெல்லாம் போவாங்க, செலவு காசு வேணும்னு சொன்னால் பிச்சை எடுக்காமல். ஸோ சாப்பாடு வேணும்னா அவங்களுக்கு வந்து ஆப்போசிட்டில் பார்க்கில் வந்து அன்னதானம் நிறைய மக்கள் வந்து அன்னதானம் வந்து பண்ணுறாங்க. அதை வந்து சாப்பிட்டுட்டு சில பேர் மக்கள் வந்து அங்கே உயிர் வாழ்கிறதாக நமக்கு தகவல் இருக்குது. அப்படி தான் நடைமுறையாக போயிட்டுருக்கு கோயம்பேட்டில். ஸோ நீங்களும் வந்து தேடி பாருங்கள், அந்த மக்களோட மக்களாக இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னேன். சரி, அவங்களும் வந்து சென்ட்ரல்லேருந்து வந்து தேடி பார்த்துட்டு அந்த மாதிரி இல்லைண்ணா நாங்கள் கோயம்பேட்டில் தான் இருக்கிறோம் அப்படின்னாங்க. சரி, நானும் கோயம்பேட்டுக்கு போனேன். போனதில் இல்லை நான் என்ன பண்ணுறது ஒன்றும் புரியல, நாங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய நண்பர் லிங்கேஸ்வரனுக்கு வந்து ஃபோன் பண்ணேன், இந்த மாதிரிப்பா அப்படின்ட்டு. அவர் என்ன பண்ணார், அவர் அட்வொகேட், அவர் உடனே போலீஸ் கம்ப்ளைண்ட்லாம் ரெடி பண்ணார். கமிஷனருக்கு போய் கம்ப்ளைண்ட்டை கொடுத்தோம், பதினாலாம் தேதின்னு நினைக்கிறேன். கம்ப்ளைண்ட்டை கொடுத்தோம். நேராக எம்ஜிஆர் போ நகர் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் போனோம், அங்கேயும் போய் கம்ப்ளைண்ட்டை கொடுத்தோம். அதுக்கப்புறமா அவங்க கூட வேலை பார்த்தவங்களையும் விசாரித்தோம். அந்த நம்பர்லாம் வந்து கம்ப்ளைண்ட்டில் வந்து ஆட் பண்ணோம். அவர் வேலை பார்த்த இடம் வந்து அசோக் நகர், கே கே நகர் ரெண்டு இடத்துல வந்து அவர் வேலை பார்த்துருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்து கம்ப்ளைண்ட்டில் வந்து சேர்த்துட்டு கம்ப்ளைண்ட்டு கொடுத்தோன்னா அந்த ரெண்டு பேரும் வந்து விசாரிச்சிருக்கிறாங்க. விசாரித்ததில் வந்து சார் நாங்கள் வந்து வண்டி ஏற்றி விட்டோம், அவ்வளோதான், எங்களுக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு அவங்க நழுவிட்டாங்க. அதுக்கப்புறம் பத்தொன்பதாம் தேதி காலையில் ஊருக்கு ஃபோன் பண்ணியிருக்கான், இந்த மாதிரி வந்து எனக்கு உயிருக்கு ஆபத்தாக இருக்குது, என்னை வந்து காப்பாற்ற முடியும், என்னால் வந்து தப்பிக்க முடியல, என்னை வந்து பின் தொடர்றாங்க, தெரியுமாடான்னு கேட்குறாங்க அவங்க மாமா. ஏன்னா செல்ஃபோனில் வந்து அவர் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்காரு அவர் பேசுனது. யார் தெரியுமாடா உனக்கு? அப்படி தெரியாது, முன்ன பின்ன பார்த்ததில்ல, என்னை வந்து இடிச்சிட்டாங்க, இடித்ததுலேருந்து என்னை ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கிறாங்க, என்னை ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க, நான் ட்ரெயின் விட்டு ட்ரெயின் மாறுறேன், என் பின்னாடியே வந்து ட்ரெயின் மாறி மாறி வராங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது இது ஏதோ பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி தான் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்ததில் அதே மாதிரி கரெக்டாக வந்து அன்றைக்கே பத்தொன்பதாம் தேதி சாயங்காலம் அம்பத்தூரில் பாடியாக கிடைக்கிறான். அப்படின்னும்போது இவங்க என்ன நினச்சிட்டாங்க, பைத்தியம் பிடிச்சி போயிடுச்சு, அதனால தான் அவன் ஃபோன் எடுக்கலை, சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு, என்ன பண்ணுறான்னு தெரியலன்னு இவங்க நினச்சிக்கிட்டாங்க. ஆனால் வந்து அவன் செத்து போயிருக்கிறான். ஸோ வந்து அன்றைக்கி வந்து சட்டை சட்டை கிடையாது, அவர் மேலே வந்து சட்டை கிடையாது, அவர்கிட்ட இருந்த ஃபோன் கிடையாது, எதுவுமே இல்லை.
அந்த ரெக்கார்டு இருக்கு, ஒன்று விடாம சொல்லுங்க. அந்த ரெக்கார்டில் இருக்கு. ஒரு ஒரு வார்த்தை சொல்ல ஆன் பண்ணுங்க.
ఐదు ముక్కాలుకు సార్.
ఏమని చెప్పాడు?
అదే నన్ను ఎవరో చంపేకొస్తా ఉన్నారు, సీసీ కెమెరాలంతా ఇప్పేసిండారు, ఇప్పుడు నన్ను చంపేస్తారు మమ్మ, నా ఫోన్ కూడా స్విచ్ ఆఫ్ అయిపోతుంది, నన్ను ఎవరు కాపాడే వాళ్ళు కూడా లేదు, అంతా వాళ్ళ మనుషులే నన్ను చుట్టుముట్టే ఉండారు అట్లని చెప్పాడు సార్ నాకు.
ఎవరు మనుషులు?
అది ఎవరు మనుషులు అంటే నాకు తెలియదు అట్లని చెప్పాడు సార్ నాకు.
మీ పేరేమి?
శ్రీనివాసులు సార్.
ఏం కావాలా ఆయనకి?
మా బామ్మర్ది సార్, మా అక్క కొడుకు.
ఏ ఊరు మీది?
మాది కుప్పం తవ అమ్కలతోటి sir.
Okay okay right.
So அப்படி இருக்கும்போது இதெல்லாம் வந்து சந்தேகத்துக்கு ஒரு இடமா எங்களுக்கு கிடச்சிது. அப்போ நான் காவல்துறை கேட்குறேன், இல்லைங்க அவர் ஆக்சிடெண்ட் ஆகி தான் செத்துருக்காரு, எதிர்பாராமல் செத்துருக்காரு, சூசைட் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. ஏன்னா இவங்க காலையில் வந்து ஃபோன் வந்திருக்கு, அதுக்கப்புறம் அவன் பேசியிருக்கிறதெல்லாம் பார்க்கும்போது மரணத்தில் வந்து மர்மம் நீடிக்கிறதா வந்து Dream Chennai பத்திரிக்கை வந்து யூகிக்கிறது அப்படின்னு சொல்லி நான் காவல்துறை அதிகாரிகள்கிட்ட சொன்னேன் நான். ஸோ நீங்கள் இதில் வச்சு என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா வந்து மர்மமான முறையில் தான் அவர் வந்து இறந்துருக்கிறது தான் சொல்கிறாங்க. ஏன்னா அந்த இடத்துல சி சிசிடிவி ஃபுட்டேஜ் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. நாங்கள் அங்கே போய் விசாரித்ததில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஆமாம் அவங்க கூட யார் ரெண்டு மூணு பேர் பேசிகிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நான் காவல்துறை அதிகாரிகிட்ட சொல்கிறேன், சார் ஏன் சார் கூட்டத்தோட கூட்டமாக அவனை பேசிகிட்டே போய் கிட்டே போகும்போது ட்ரெயின் வரும்போது ஏன் தள்ளி விட்டா கீழே விழுந்துட்டான்னு சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு நான் கேட்டேன். இதெல்லாம் உண்மையா அப்படின்றத நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? ஸோ மக்களாகிய நீங்கள் தெரியப்படுத்துங்க. அதே மாதிரி காவல்துறை அதிகாரிகள் உண்மை கண்டறிந்து சரியான ஒரு தீர்ப்பு வழங்க வேண்டும் என்று காவல்துறை அதிகாரிகளை நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இது போன்ற வீடியோக்கள் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சும்மா இருந்தால் அப்படியே நம்ம வீடியோ அப்படியே சேனல் எல்லாத்தையும் பாருங்கள். பிடிச்சிருந்தா அப்பப்போ ஒரு லைக்.